இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட அழிவுகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லை என்றும், எனவேதான் அவர்கள் ஜேவிபி என்ற பெயரை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா குறிப்பிடுகிறார். கொழும்பில் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர்கள் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவரால் இது பற்றிய விடயங்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை பற்றி அவர் பேசும்போது, அனைவரும் இணைந்து மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக ஒன்றிணைவோம் என்று இந்த புத்தாண்டில் உறுதி பூணுவோம். நாட்டை முன்னேற்றுவதற்கு புதிய தலைவர் தலைமையிலான குழுவும் தெரிவு செய்யப்பட வேண்டும். எனவே உத்தேச தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும். கட்சிகளுக்கிடையில் வாத பிரதி வாதங்களை நடத்துவதானது ஜனநாயகத்தை உறுதிப்படுத்தும் செயலாகும். ஆனால் ஜேவிபி ஒவ்வொரு காரணிகளையும் குறிப்பிட்டு இதனை புறக்கணிக்கிறது. பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக குறிப்பிட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள தேசிய கடன் மறுசீரமைப்பானது சாதாரண மக்களையே பாதிப்புக்குள்ளாகிறது. எனவேதான் நாம் அதனை எதிர்க்கிறோம். இந்த நிலையில் சர்வதேச கடன் மறுசீரமைப்பு மேலும் காலதாமதம் அடையும் என ஜனாதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். 2 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் சர்வதேச கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் நிறைவடையவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அமைத்தவுடன் பொருளாதார மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை வெற்றிகரமாக முன்னெடுப்போம். ஜேவிபியால் இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட அழிவுகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லை. எனவேதான் அவர்கள் ஜேவிபி என்ற பெயரை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்பதாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கருத்தும் ஹர்ஷன ராஜகருணாவினால் ஜேவிபிக்கு எதிரான கருத்தொன்று இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கிறது.